ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் sweet recipe ஒன்று செய்யலாம். அதுக்கு ஒரு கப் maida எடுத்துருக்கேன் நான். ஒரு வானிலையில் ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த maida மாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி மாவையும் கெட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்து நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். வானிலையில் என்ன இது நல்லா பொன்னிறமாக அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே 2 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம். ஒரு 6 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகுபதம் தேவையில்லைங்க, சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதி விட்டு இறக்கிக்கலாம். இந்த சர்க்கரை பாக்கில் நம்ம பொரிச்சு வச்ச இந்த maida உருண்டைகளை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஈஸியான maida ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு.